நிமல்ராயன் உலகுக்கு ஒரு பிரபல்யமான செய்தியாளராய் வருவான் என்பதை நான் அப்பொழுதே கண்டிருந்தேன். நிமலுக்கு இருந்த ஒரு கொடை சிங்களம் தெரிந்தது. ராவையா என்ற பத்திரிகை விக்டர் ஐவனுடைய பத்திரிகை, ஜேவிபியினுடைய முக்கியமான ஸ்தாபகர்கள் ஒருவர், கிரிமினல் ஜஸ்டிஸ் கமிஷனில் பிடிபட்டு சிறையில் இருந்தவர். அவருடைய பத்திரிகைக்கு யாழ்ப்பாணத்து செய்தியாளர் நிமல்ராஜன். இந்த ராவைய பத்திரிகையினுடைய தமிழ் பத்திரிகை ஆதவன் பத்திரிகை. அதுக்கு தமிழில் செய்தி கட்டுரைகள் எழுதி அனுப்புவார். யாருடைய பெயரில் தெரியுமா? தன்னுடைய மூத்த மகள் நிவேதாவின் பெயரில். நிமல் துடிப்பானவன், உண்மையை உண்மையாக சொல்ல வேண்டும் விரும்புபவன். நாங்கள் பேனாவால் தான் எழுதினோம், ஆனால் அவர் குரலால் செய்தார், பேனாவால் எழுதினார். தினசரி பிபிசியில் போகும், ராவையார் போகும், ஆதவனில் போகும். இது நடந்து 24 மணி நேரத்தில் நிமால் கொல்லப்பட்டான் என்ற செய்தி வந்தது.
மயில்வாகனம் நிமலராஜன் எவ்வாறு ஊடகவியலாளரானார்? மயில்வாகனம் நிமலராஜனை ஊடகத்துறைக்கு அறிமுகப்படுத்தியவர் கனடாவிலே எங்கள் மத்தியிலே இருக்கின்றார். தாயகத்திலே முரசொலி பத்திரிகையின் ஆசிரியராக கடமையாற்றியவர், கனடாவிலே வெளியாகின்ற தமிழர் தகவல் சஞ்சிகையின் ஆசிரியராக கடமையாற்றுகின்றவர். நிமலராஜனை ஊடகத்துறைமிக்கு அறிமுகம் செய்தவரும் இவர்தான். மூத்த ஊடக ஆசிரியர் மதிப்புக்குரிய Thiru S. Thiruchelvam அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார். அவர் நிச்சயமாக நிமலராஜன் எவ்வாறு ஒரு ஊடகவியலாளரானார் என்ற தகவலையும் உங்களோடு சேர்த்து பகிர்வார். மதிப்புக்குரிய Thiru S. Thiruchelvam அவர்களை பேச அழைக்கிறேன்.
நன்றி இளங்கதாஸ் அவர்களே. மிகவும் துயரமான ஒரு நாள். இங்கே இருக்கும் பொழுது நிகழ்த்தப்படும் உரைகளை கேட்கும் பொழுது ஏறத்தாழ ஒரு 25 ஆண்டுகளுக்கு பின்னர் நினைவுகள் அங்கேதான் செல்கின்றன. நிமலராஜனுடைய குடும்பத்துக்கும் எனக்குமான உறவுக்கு 42 ஆண்டுகள் வயது. அந்த குடும்பமும் எனது குடும்பமும் 83ஆம் ஆண்டு இன அழிப்பிலே கொழும்பில் அனைத்தையும் இழந்து யாழ்ப்பாணம் வந்திருந்த காலம். யாழ்ப்பாணத்தின் இரண்டாவது தினசரியாக ஈழமுரசு பத்திரிகை ஆரம்பித்த பொழுது நான் அதன் ஆசிரியர் பதவியை பொறுப்பெடுத்துக் கொண்டேன். அந்த வேளையில் திரு மயில்வானம் அவர்கள் கொழும்பில் அரசாங்க அச்சகத்தில் பணியாற்றிவிட்டு அவரும் என்னை போல ஒரு அகதியாக சொந்த தாயகத்து வந்திருப்பதை அறிந்து அவரை அழைத்து வந்து அச்சக பிரிவின் முகாமையாளராக நியமனம் செய்தோம். எல்லாம் சுலபமாக போய்கொண்டிருந்தது. ஆனால் மூன்றாவது ஆண்டிலே ஏதோ அந்த நிர்வாகத்துக்கும் எங்களுக்கும் ஒத்து வரவில்லை. அதனால் நான் தான் அங்கிருந்து வெளியேறினேன். மூன்றாவது பத்திரிகையாக முரசொலி ஆரம்பித்த பொழுது திரு மயில்வானம் அவர்களும் இன்னும் 60க்கும் அதிகமான ஈழமுரசு பத்திரிகையின் செய்தியாளர்கள், அச்சக பிரிவினர் வெளியே வந்ததால் முரசொலி ஆரம்பித்தோம். இது ஒரு வரலாறு. முரசொலி பத்திரிகையிலே பணியாற்றி கொண்டிருந்த காலத்திலே ஒரு நாள் அல்லது 2-3 நாட்கள் நிமலராஜனின் அப்பாவினுடைய முகத்தில் ஒரு வாட்டம் தெரிந்தது. அழைத்து பேசினேன். சொன்னார், அவர் சொன்னதை சொல்ல, அவர் சார் என்று தான் கூப்பிடுவார். ஆனால் எத்தனை முறை சொன்னாலும் கேட்கவில்லை. இங்கே வந்த பின்னர் இறக்கும் காலத்திலும் கூட சார் என்று அழைப்பார். அதை நான் பெருமையாக ஏற்றுக்கொள்வேன். சொன்னார், 2-3 நாட்களாக வீட்டில் சமையல் ஒன்றும் ஒழுங்கில்லை, மனைவி மிகுந்த அழுகையோடு இருக்கிறார் என்று. காரணம் கேட்டபொழுது சொன்னார், நிமல்ராஜனுக்கு யாழ்ப்பாணத்திலே ஒரு வேலை எடுப்பது கஷ்டமாக இருக்கிறது. நான் உனக்கு சிங்களம் தெரியும், ஆங்கிலம் தெரியும், தமிழ் எழுத கஷ்டம், பேசுவார். அவர் சொன்னாராம், நான் கொழும்புக்கு போனால் இலவாக வேலை எடுத்து விடுவேன், நான் கொழும்புக்கு போக போகிறேன் என்று. 4 பெண்களுக்கு ஒரே ஒரு மகன். இந்த மகனுக்கு என்ன ஆகும் என்கின்ற துயரத்தால் தாயார் மிக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். நானும் ஒரு பிள்ளைக்கு தந்தை, அந்த உணர்வு எனக்கு தெரியும். நான் நிமலை வர சொல்லுங்கள் என்று சொன்னேன். மறுநாள் வந்தார். பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அதே கதை சொன்னார். நான் சொன்னேன், உடனடியாக நான் செய்யக்கூடியது விநியோக பிரிவு சர்க்குலேஷன் டிபார்ட்மெண்ட்டிலே கலெக்ஷன்ஸ், என்னுடைய பத்திரிகை காசை கடைகளில் கலெக்ட் பண்ணுவது 5 வீதிகள் இருக்கின்றன யாழ்ப்பாணத்திலே. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வீதிக்கு செல்ல வேண்டும். மோட்டார் சைக்கிள் தருவோம், ஒரு தொகை பணம் உங்களுக்கு கையில் தருவோம் ஒவ்வொரு நாளும். மற்றபடி நீங்கள் சேர்க்கின்ற பணத்துக்கு உங்களுக்கு கமிஷன் அடிப்படையில் சம்பளம் தருவேன் என்று சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். இப்போ என்னுடைய முதல் பொறுப்பு அவரை கொழும்புக்கு போகாமல் தடுக்க வேண்டியது. அதனால் தான் அந்த வேலை கொடுக்கப்பட்டது. ஒரு 3-4 மணிக்கு அவர் வந்து கொண்டு வந்த பணத்தை மேலே நிதி பிரிவில் கொடுத்துவிட்டு எங்களுடைய செய்தி பிரிவுக்கு வந்து விடுவார். அப்பொழுது என்னுடைய செய்தி பிரிவிலே கடமையாற்றிய எல்லோருமே 23, 24 வயதுக்கு உட்பட்டவர்கள். வாசகன் ரத்னதுரை, பாரதி ராஜநாயகம் கடந்த ஆண்டு காலமானவர், ரஞ்சன், ரூபன் என்று, விஜயன் என்று எல்லோரும் இளையோர். அங்கே 25 வயசுக்கு மேற்பட்டவர் யாருமே செய்தி பிரிவில் இல்லை. அவர்களோடு இருந்து தான் இன்று போய் வந்த பாதையிலே தான் கண்ட கேள்விப்பட்ட விடயங்களை அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார், செய்திகளை வழங்கி கொண்டிருப்பார். இவர்கள் எழுதுவார்கள். சில வேளைகளில் அந்த செய்திகள் மறுநாள் முதற் பக்கத்து தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது. ஆனால் அந்த செய்தியை கொடுத்தவர் நிமல் என்பது யாருக்கும் தெரியாது. இப்போ எனக்கு பார்க்கும் பொழுது அவருடைய ஆர்வம் அந்த தொழிலில் இல்லை, செய்தி பிரிவுக்கு வர வேண்டிய ஒருவர் என்றதை அறிந்து உடனடியாக எடுக்காமல் நீங்கள் அதையும் செய்யுங்கள் இதையும் செய்யுங்கள் என்றால் இரவு 12 1 மணி வரைக்கும் செய்தி பிரிவில் இருப்பார். எங்கேயாவது குண்டு சத்தம் கேட்டால் நான் உடனே ஒரு பையங்களை சொல்லி மன்னிக்க வேண்டும், என்னுடைய பிரிவு சொல்லேன், யாரும் போக வேண்டாம் இப்பொழுது என்று. ஆனால் நிமல்ராஜன் அச்சு பிரிவுக்கு போகிறது போல் போய் மோட்டார் சைக்கிள் எடுத்துன்னு காணாமல் போய்விடுவார். திரும்பி வந்து குண்டு வெடித்தது எங்கே, எங்களுக்கு குண்டு வெடிப்பது எங்கே ஒரு பக்கத்தில் தெரியும், எங்கேன்னு தெரியாது. அப்படியான ஒரு காலத்தில் ஒரு செய்தியாளராக உருவாகினவன் நிமல்ராஜன். நான் நிமல் என்று நான் சொன்னாலும் நான் இழந்த ஒரு இரண்டாவது மகன் நிமல் என்றுதான் நான் அப்பொழுதுமே சொல்லுவேன். நான் அவன் இவன் என்று சொல்வதெல்லாம் என்னுடைய மகனின் என்ற உரிமையோடு அப்படித்தான் நாங்கள் பழகினோம். நிமல்ராயன் உலகுக்கு ஒரு பிரபல்யமான செய்தியாளராய் வருவான் என்பதை நான் அப்பொழுதே கண்டிருந்தேன். நான் எதிர்பார்த்திருந்தேன் நானும் அங்குதான் இருப்பேன் என்று. 89ஆம் ஆண்டு நான் அந்த நாட்டை விட்டு ஓடி வர வேண்டி வந்துவிட்டது. எனக்கு நன்றாக ஞாபகம் அந்த சம்பவத்தின் பொழுது, என் வீட்டில் நடந்த அந்த நிகழ்வின் பொழுது எனக்கு அருகிலிருந்து இன்னொரு மகனாக என்னை ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தவர்களில் நிமல் முக்கியமானவர். நிமலுக்கு இருந்த ஒரு கொடை சிங்களம் தெரிந்தது. அதாவது இங்கு குறிப்பிட்டது போல எல்லா மொழி பத்திரிகைகளிலும் கடமையாற்றினார். ராவையா என்ற பத்திரிகை விக்டர் ஐவனுடைய பத்திரிகை, ஜேவிபியினுடைய முக்கியமான ஸ்தாபகர்களில் ஒருவர், கிரிமினல் ஜஸ்டிஸ் கமிஷனில் பிடிபட்டு சிறையில் இருந்தவர். அவருடைய பத்திரிகைக்கு யாழ்ப்பாணத்து செய்தியாளர் நிமல்ராஜன். அந்த ராவைய பத்திரிகையினுடைய தமிழ் பத்திரிகை ஆதவன் பத்திரிகை. அதுக்கு தமிழில் செய்தி கட்டுரைகள் எழுதி அனுப்புவார். யாருடைய பெயரில் தெரியுமா? தன்னுடைய மூத்த மகள் நிவேதாவின் பெயரில். நிவேதா என்கின்ற பெயரில் தான் ஆதவனில் கட்டுரை எழுதி கொண்டிருப்பார். நான் நீண்ட நேரம் நான் பேச மாட்டேன். எனக்கு தரப்பட்ட பணி அவர் எவ்வாறு ஊடகவியலாளராக உருவாகினார் என்பதை சொல்வது மட்டும்தான். ஒரு மறக்க முடியாத இன்னொரு சம்பவம் எனக்கு இருக்கிறது. கீதவாணி பத்திரிகை செய்தி வானொலிக்கு அவரை நான் தான் சிபாரிசு செய்து அவருடைய செய்தியாளராக உருவாக்கினேன். தினசரி கீதவாணியுடைய குரல் போகும். பொழுது சகோதரிமாரை கேட்பாராம், நான் செய்தி வாசிப்பதை கீதவாணியில் சார் கேட்கிறவரா என்று. அது என்னதான் நான் சில தடவை தொலைபேசியில் கதைத்திருக்கிறேன். இந்த சம்பவம் நடைபெற்றது 19ஆம் தேதி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி இரவு நான் நிமல்ராஜனோடு கதைக்க வேண்டிய ஒரு அவசர தேவை வந்தது. இப்போ தொலைபேசியில் கதைத்து கொண்டு சொன்னேன், நிமால், எனக்கு நடந்தது உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் மெதுவாக போகுங்கள் என்று தான் சொன்னேன். என்ன தெரியும், நிமால் துடிப்பானவன், உண்மையை உண்மையாக சொல்ல வேண்டும் விரும்புபவன். அதனால் தன்னுடைய குரல் ஊடாக சில உண்மைகளை நாங்கள் பேனாவால் தான் எழுதினோம். ஆனால் அவர் குரலால் செய்தார், பேனாவால் எழுதினார். தினசரி பிபிசியில் போகும், ராவையார் போகும், ஆதவனில் போகும், கீதவாணியில் போகும். இப்படி போகும்போது நான் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கிருந்த தந்தையார் சொன்னார், நீங்கள் தான் சொல்லுங்கோ, நீங்கள் சொன்னால்தான் இவன் கேட்பான் என்று. இது நடந்து 24 மணி நேரத்தில் நிமால் கொல்லப்பட்டான் என்ற செய்தி வந்தது. இது ஏன் நான் சொல்கிறேன் என்றால், நாங்கள் வாழ்ந்த காலம் அப்படிப்பட்டது. நாங்கள் ஊடக தொழிலில் யாழ்ப்பாணத்தில் ஈடுபட்டிருந்த காலம் கொலைக்காலம். எங்களிடம் செய்தி கொண்டு வந்து இதனை போடுங்கள் என்று மன்றாடுபவர்களே இன்னொரு சந்தர்ப்பத்திலே கையில் துப்பாக்கியோடு வருவார்கள். எங்கள் மேசைக்கு வரும் பொழுது கதைக்க வருவார் ஒருவர் என்று சொன்னால் துப்பாக்கிக்காரர்கள், அவர் முன்னுக்கு இருப்பார். அவருடைய மெய்க்காவலர் இவர் எங்களுக்கு பக்கத்தில் வந்து நிற்பார்கள். மேசையில் 2 கிரனைட் வச்சிருப்பார்கள் தங்கள் பாதுகாப்பு கொண்டு. எங்களிடம் செய்தி போட வரும் பொழுதே எங்களை கொல்லுகின்ற அந்த பார்வையில் தான் அவர்கள் எங்களுடைய அலுவலகத்துக்கு வரக்கூடிய ஒரு காலம் அன்று இருந்தது. ஆனால் நிமல்ராஜன் ஏதோ ஒரு துணிச்சல்காரன். அவருடைய சகோதரி சென்று போல அசாத்தியமான துணிச்சல் இருந்தது. சும்மா ஒரு பொழுதுமே ஒரு நிமிஷம் கூட ஆள் சும்மா நிற்க மாட்டான், ஓடிக்கொண்டு இருப்பான். கண் எங்கேயோ சுற்றும், காது எங்கேயோ போகும். ஒரு சம்பவம் நடைபெற்றது நன்றாக ஞாபகம் இருக்கிறது, அதோடு நான் முடித்துக் கொள்கிறேன். ஒரு நாள் பிற்பகல் 3 மணி அளவில் முரசொலி பத்திரிகை கந்தோர் 3 மாடி கட்டிடம், ஒரு விமானம் வந்தது, இலங்கையினுடைய இராணுவ படையினுடையது. அது இங்கால் வரவில்லை. வந்த விமானத்தை காணவில்லை. எல்லா 2 மாடியில் பணியாற்றுபவர்களும் கீழ் மாடிக்கு சென்று அங்குள்ள அச்சக பிரிவிலே நாங்கள் மண் மூட்டை கட்டி வைத்திருந்தோம், அதற்குள் படுத்து விட்டார்கள். பார்த்தால் விமானத்தை காணவில்லை. திடீரென்று பார்த்தால் ஒரு எரிகுண்டு அப்படியே எரிந்து கொண்டு அப்படியே புகமண்டலமாக வந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய பத்திரிகை கந்தூரிலிருந்து கூப்பிடு தூரத்தில் வின்சர் தியேட்டரும் ராஜா தியேட்டரும் இருந்தது. அந்த இரண்டுக்கு நடுவில் போய் அந்த குண்டு விழுந்து விட்டது. அப்பொழுதுதான் 2:30 மணி படக்காட்சி 5 மணிக்கு முடிந்து வெளியில் வந்தவர்கள் சைக்கிளில் 11 பேர் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டார்கள்.
இந்த குண்டு முரசொலிக்கு வைக்கப்பட்டது. ஆனால் அது காற்றில், மன்னிக்க வேண்டும், காற்றில் ஆடி ஆடி சற்று அங்கால் போய்விட்டது. யாரையுமே வெளியால் போக வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நின்றால் காணாமல் போன ஒருவர் நிமல்ராஜன். இப்பொழுது போல கைத்தொலைபேசி இல்லை, புகைப்படங்கள் எடுக்க முடியாது. ஆனால் அந்த இடத்துக்கு போய் நின்று எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு அந்த செய்தியை மறுநாள் பத்திரிகைக்கு எழுதியவனே நிமல்ராஜன் தான். இதுதான் நிமலராஜன் என்று கூறிக்கொண்டு நிமலராஜன் நினைவுகள் என்றென்றும் ஊடகங்கள் என்பது உயிரோடு இருக்கும் வரை நிமலராஜன் உயிரோடு இருப்பான் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததற்காக முக்கியமாக Tamilnet ஜெயா அவர்களுக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.